Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாம் oats வந்து உப்புமா செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். வெங்காயம் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயமும் கூட போட்டிருக்கேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கேரட்டு பீன்ஸ் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், மல்லித்தழை எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. வந்து oats எடுத்திருக்கேன். oats வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். எப்படி செய்யலாங்கன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானாலில் 2 டம்ளர் வந்து நான் வந்து oats எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. நம்ம வறுத்துட்டு தான் செய்யணும். வறுக்காமல் செஞ்சோம்னா வளவளன்னு இருக்கும். அதனால் வறுத்துட்டு தான் செய்யணும். ஃபஸ்ட்டு இதைய வறுத்துக்கோங்க. பக்கத்துலேயே இருந்து வறுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து மீடியமில் வச்சு வறுத்துக்கோங்க. இல்லைன்னா இது oats வந்து செவந்து போயிடும். லைட்டாக நமக்கு சூடாகணும். oats சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. oats வந்து வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். அதே வானாலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா வந்து செவந்து வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு எல்லாம் செவந்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸ் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நாம் மஞ்சத்தூள் போட்டும் செய்யலாம். இல்லை எனக்கு ஒயிட்டாக தான் வேணும்னா நீங்கள் வந்து ஒயிட்டாக கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மஞ்சத்தூள் போடலை. இதுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வந்து கேரட்டு பீன்ஸும் வந்து வதங்கட்டும். காய் லைட்டாக வதங்கியிருக்கு. எந்த டம்ளரில் நாம் வந்து ஓட்ஸ் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ஓட்ஸுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ வந்து 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் 2 டம்ளர் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் ஊற்றியாச்சு. நம்ம வந்து கேரட்டு பீன்ஸ் வந்து வேக வச்சு போடலை இல்லையா, அதனால் அதுக்காக ஒரு 1/4 டம்ளர் நான் சேர்த்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். காயும் வந்து நல்லா வெந்து வரட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஓட்ஸ் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஓட்ஸை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ வந்து நாம் வந்து ஓட்ஸ் போட்டுக்கலாம். ஓட்ஸ் போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நிறையா தண்ணி வச்சிங்கன்னா கொல கொலன்னு இருக்கும். கரெக்டாக தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ஓட்ஸுக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதும். நம்ம காயெல்லாம் வச்சுருக்கிறதுனால நான் 1/4 டம்ளர் சேர்த்து ஊற்றினேன். இதுவே வந்துட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா வந்து வெந்து வரும். ஓட்ஸ் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஓட்ஸ் உப்புமா வந்து வீக்லி ஒன்ஸ் கூட எடுத்துக்கலாம். அதுவும் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நிறையா போட்டு ஓட்ஸ் உப்புமா செஞ்சு கூட சாப்பிட்லாம். Oats upma ready.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.